நன்மைகளின் நாயகனை நோக்கி காலை ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் அன்பு தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்நாளில் கூட இந்த ஒரு புதிய நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகின்ற கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆராதிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், வழிபடுகின்றோம். அப்பா, உம்மை தேட வாய்ப்பு இருந்தும் அதை மறந்த தருணங்களுக்காக, அதை தட்டி கழித்த தருணங்களுக்காகவும் உம் பாதத்தில் மன்னிப்பை வேண்டி நிற்கின்றோம். எத்தனையோ நேரங்களில் உம் கட்டளைகளை மீறி உம் வழிகளை மறந்து என் மனம் போன போக்கில் வாழ்ந்த தருணங்களுக்காக மன்னிப்பை வேண்டுகிறோம். உன் வளர்ப்பு தந்தையாகிய யோசேப்பையும் கன்னி மரியாளையும் போல உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க, உன் சொல்படியே எனக்கு நிகழட்டும் என்று பணிந்து நடக்க வேண்டிய ஞானத்தை எங்களுக்கு தந்தருளும். இன்றைய புனிதராக நாம் தியானித்து கொண்டாடி மகிழும் புனித யோசேப்பு கடவுளிடம் எவ்வளவு உண்மையாக இருந்தார் என்றும், கடவுளுக்கு எவ்வாறு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டார் என்றும், கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக எத்தனை பாடுகளை அனுபவித்தார் என்பதையும் நாம் விவிலியத்தில் காண்கிறோம். இதோ கன்னியாக இருக்கும் அந்த பெண் கடவுளால் கருவுற்று இருக்கிறாள், நீ அவளை மனைவியாக ஏற்றுக்கொள்ள தயங்க வேண்டாம் என்று ஆண்டவர் கூறிய வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நடந்த கீழ்ப்படிதலுக்கு பரிசாகத்தான் தேவ அன்னையின் கணவராகவும் தேவகுமாரனின் தந்தையாகவும் இன்று வரை நாம் நமக்காக பரிந்துரைக்க வேண்டி புனித நிலையில் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்றும் எங்களுடைய குடும்பங்களில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் அதை உம் சொல்படியே ஆகட்டும் என்று ஏற்றுக்கொள்ள தேவையான மனப்பக்குவத்தை தாரும் அப்பா. எங்கள் உள்ளங்களில் உள்ள ஏக்கங்கள், கவலைகள், மனதுக்கங்கள், குடும்பங்களில் நடந்த துயர சம்பவங்கள் அனைத்தையும் இது ஏன் எனக்கு இப்பொழுது நடக்க வேண்டும் என்று எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல், இறைவா உம் திட்டம் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் மனதிடத்தையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. எத்தனையோ கொடிய வாதைகள், இந்த வாதைகள் எல்லாம் பாவத்தின் வெளிப்பாடு என்று எண்ணாமல் இறைவன் பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல புடமிடுகிறார் என்று விசுவாசத்தோடு நாங்கள் அதை கடப்பதற்கு தேவையான மனப்பக்குவத்தை தாரும் தெய்வமே.
நாங்கள் இந்த புதிய நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் உம்முடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஞானத்தை எங்களுக்குள்ளாக தந்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. நாங்களும் யோசேப்பை போல உம் திட்டங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்க எவ்வாறு யோசேப்பு உடன் இருந்து வழிநடத்தினீரோ அதேபோல் இன்றும் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம் தந்தையே. உம் துணையின்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது தந்தையே. நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருள வேண்டுமென்று தாழ்ந்து பணிந்து ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.